ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இந்த எங்கள் வீட்டு மாடிக்கு வந்தேங்க. ஃபஸ்ட்டு மாடியிலேருந்து இந்த மாடி இந்த அட்மாஸ்பியர் இந்த லொக்கேஷன்லேருந்து சரி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுவோன்ட்டு வந்தேன். நான் மேலே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இங்கே நிறையா குருவிகள், இந்த ஒயரெல்லாம் பார்த்தீங்களா, இந்த ஒயர்லாம் நிறையா குருவிகள், பட்டாம்பூச்சி பறக்குது. கோயில் தெரியுதுங்களா? இந்த கோயில் தான் இது வந்து கொங்கநகரி முருகன் கோயிலுங்க. கொங்கநகரி முருகன் கோயில். இந்த இதுதான் சொந்த ஊர், சொந்த வீடு. இங்கே தான் வந்து இந்த கோயில் தான் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு. நேற்று தான் எனக்கு கல்யாண நாள் முடிஞ்சுது. பெருசாலாம் நான் இப்போ கல்யாணமெல்லாம் பார்த்திங்கன்னா நான் என்னோடதெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் தான். வயசாயிருச்சு, கல்யாணம் பண்ணணும். 35 வயசுக்கு மேலே ஆச்சு, கல்யாணம் பண்ணணும் சரிங்களா அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் கல்யாணம் பண்ணேன். பெருசாக இன்ட்ரெஸ்டாலாம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணால் போதும், ஏன்னா எனக்கு அப்புறம் என் தம்பி இருக்கிறான், நான் கல்யாணம் பண்ணால் தான் அவன் கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து நான் கல்யாணம் பண்ணேன். பெருசாக இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை கல்யாணத்தில். அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய மனைவியும் வந்து சூப்பரான டைப்பு, எனக்கு தகுந்த மாதிரி என்னைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ என்னை புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ஃபேமிலியை புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிற டைப்பு, அவ்வளோதான். இதில் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. என்னை பிடிச்சிருக்கிற மனைவி தான் அவங்க. அவங்கள நான் எனக்கு பிடிச்சிருக்குதோ இல்லையோ, அதுக்கப்புறம் என்னைய அவங்க பிடிச்சதுக்கப்புறம் தான் நான் அவங்கள ரொம்ப பிடிக்க பிடிச்சிக்கிறது, எனக்கு பிடிச்சிக்கிறதுக்கு ஆரம்பிச்சது. இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்குது. நான் என்ன டாபிக் பேச வந்தேன்னா, இந்த குருவிகள் பார்த்தீங்களா, குருவிகள் பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து மாடி வீடுங்க. 5.25 சென்ட்டு, 2200 நூற்றி சில்லற ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறோம். கட்டி ஒரு 10-12 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. லோன் போட்டு தான் கட்டுச்சு. எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அப்பா வந்து இறந்து ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பா வந்து இங்கே திருப்பூரில் வந்து கார்மெண்ட்ஸ் தொழிலில் லேபர் ஒர்க்கர் தான் அவர். பெருசாக எங்கள் வீட்டில் அசட்டெல்லாம் கிடையாது. ஏதோ மெட்ரிகுலேஷன் போல் காலேஜ் எல்லாம் நீ படிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கெல்லாம் காலேஜ் லைஃபு, ஸ்கூல் லைஃபெல்லாம் எல்லாத்துக்கும் எப்படி போகுமோ அதே மாதிரி தான் எனக்கும் போச்சு. நான் பெருசாலாம் அறிவு உள்ளவனெல்லாம் கிடையாதுங்க. பேச தெரியும். பேசாத இப்போ இந்த யூடியூப் ஆரம்பித்தது தான், வீடியோ போட போட தான் நான் எனக்கு இந்த பேச்சுக்கள் அதிகமாகுது. இதுக்கு மேலே பேசுறதுக்கே யோசிப்பேன். நான் கொஞ்சம் இப்போல்லாம் சொல்கிறாங்களே இன்ட்ரோவர்ட், அதாவது எதுவும் அதிகமாக வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே நினச்சி புழுங்கிட்டு இருப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு டைப்பு நான். பெருசாக டேலண்டெல்லாம் கிடையாது. நான் வந்த டாப்பிக்கே மாற்றி வேறு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கிறேன். இந்த குருவியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருவியெல்லாம் இப்போ இருக்கிறத பார்த்து தான் எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அது அதோட ஸ்ட்ரென்த்து, அதோட பலவீனம் எல்லாமே அதுக்கு தெரியும். அதோட உலகம் வேறு, மனிதர்களோட உலகம் வேறு. நம்மளை விட அது ஆற்றலையுமே அறிவிலையும் பலத்துலேயும் சின்னது. நாம் அதை விட ஆற்றலையும் அறிவிலையும் பலத்துலேயும் பெரியது. ஆனால் அது வந்து நம்மளை கண்டு பொறாமைப்படுதோ என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொறாமைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். நாம் அது மேலே பொறாமைப்படுவோம். ஆனால் அது எவ்வளோ சின்னது, எவ்வளோ ஜாலியாக இருக்குது, எப்படி எந்த ஒரு கஷ்டமும் கிஷ்டமும் இல்லாமல் ஜாலியாக பறந்து திரிஞ்சு இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. அதுக்குள்ளேயுமே அதுக்குள்ளே அதோட இனத்துக்குள்ளேயுமே அதோட உயிர்கள் இடையிலையுமே அதோட அந்த விஷயங்கள் இருக்குது. ஆனால் போட்டி பொறாமை இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் மனிதர்களிடையே போட்டி பொறாமை தான் இந்த உலகமே வந்து சுழண்டுட்டு இருக்குது, அழிஞ்சிட்டு இருக்குது. என்ன சொல்கிறது, உருவாகிட்டு இருக்குது. அழிய அழியத்தான் ஒன்று புதுசாக உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். இப்போ அழியாமையே இருந்துச்சுன்னா புதுசாக உருவாகாது. ஆனால் அந்த இடம் காலியானதான் இன்னொன்று அந்த இடத்துக்கு வரும். என்ன கேட்டீங்க, அதுதான் என்னோடய சிந்தனை. இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் மனிதர்கள் பார்க்காம தனியாக இருந்தாவே நிறைய எண்ணங்கள் புதுசாக உதயமாகுது. சரி, பார்ப்போம் அடுத்தது எனக்கு என்ன தோணுதோ அதையும் நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். பாய்.